நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி ஓய்வூதியர்களுக்கு பென்ஷன் பணம் மூன்று முக்கிய அறிவிப்பு. என்ன வகையான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்கள், எந்தெந்த ஓய்வூதியதாரர்கள் என்ன வகையான சலுகைகளை பெற முடியும், குறிப்பாக பென்ஷன் பணம் பெறுவதில் வந்து ஏதேனும் அதிரடி மாற்றங்கள் கொண்டு வரப்படுகிறதா, இந்த பென்ஷன் பணம் பெறுவதில் கூடுதல் சிறப்பு சலுகைகள் ஏதேனும் வழங்கப்படுகிறதா, இதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் என்ன, என்ன காரணத்தின் அடிப்படையில் இந்த புதிய மாற்றங்கள் நடைமுறைக்கு வருகிறது, இதேபோல் வந்து மற்ற மாதத்திற்கான பென்ஷன் பணம் பெறு பெறுவதில் வந்து ஏதேனும் மாற்றங்கள் இருக்குமா என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். அரசு துறையில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்குபவர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பென்ஷன் வழங்கும் தேதியில் திடீர் மாற்றம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலமாக ஏப்ரல் மாதம் எந்த தேதியில் எப்பொழுது பென்ஷனர்களுக்கு ஓய்வூதியம் கிடைக்கும் என்பது பற்றிய தகவல்களை கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டியதும் அவசியம். இந்த நிலையில் தமிழ்நாடு கருவூலம் மற்றும் கணக்குத்துறை இயக்குநர் சாருஸ்ரீ வெளியிட்டுள்ள அரசாணையில் சம்பளம் தொடர்பான புதிய உத்தரவை பிறப்பித்துள்ளார். அதில் ரிசர்வ் வங்கியின் அறிவுறுத்தலின்படி மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாதத்துடன் தொடர்புடைய அனைத்து சம்பளம் மற்றும் ஓய்வூதிய தொகையை அனைத்தையும் அரசு ஊழியர்களுக்கு வரும் ஏப்ரல் இரண்டாம் தேதி விடுவிக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் ஏப்ரல் இரண்டாம் தேதி பென்ஷனர்களுக்கு ஓய்வூதியம் கிடைக்கும். ஒவ்வொரு மாதமும் கடைசி வேலை நாளில் மத்திய அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு ஓய்வூதியத்தை வரவு வைக்க வேண்டும் என்று வங்கிகளுக்கு மத்திய நிதி அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. ஓய்வூதியம் வழங்குவதில் காலதாமதம் ஏற்படுவதாகவும் இதனால் நிதி சுமையும் மனக்கவலையும் ஏற்படுவதாகவும் ஓய்வூதியதாரர்களிடமிருந்து புகார்கள் எழுந்தது. இது தொடர்பாக ஓய்வூதியம் வழங்க அங்கீகரிக்கப்பட்ட வங்கிகளுக்கு நிதியமைச்சகத்தின் சார்பில் அலுவலக குறிப்பு கடந்த மாதம் அனுப்பப்பட்டுள்ளது. அதில் மார்ச் மாதம் தவிர மற்ற அனைத்து மாதங்களுக்கான ஓய்வூதியமும் அந்தந்த மாதத்தின் கடைசி வேலை நாள் அன்றே ஓய்வூதியதாரர்களின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கணக்கு முடித்தல் காரணமாக மார்ச் மாதத்திற்கான ஓய்வூதியம் மற்றும் ஏப்ரல் மாதத்தின் முதல் வேலை நாள் அன்று செலுத்தப்பட வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்த நடைமுறையை பின்பற்றுவதை உறுதி செய்யும் வகையில் வங்கிகள் ஓய்வூதியத்தை வரவு வைத்தவுடன் அன்றை மின்னணு அறிக்கையை சமர்ப்பிக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளன. இதனை கடைபிடிக்க தவறினால் சம்பந்தப்பட்ட வங்கிகள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்கள் சம்பளம் ஓய்வூதியம் தள்ளிப்போகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டின் கடைசி நாள் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி நிறைவு பெறுகிறது. ஆனால் அன்று ரம்ஜான் பண்டிகை வருவதால் விடுமுறையாகும். அதேபோல் மார்ச் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்பதுடன் தெலுங்கு வருடப்பிறப்பும் ஆகும். அதேபோல் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை வருகிறது. ஏப்ரல் ஒன்றாம் தேதியை பொறுத்தவரை வங்கி கணக்கு தொடக்கம் என்பதால் அன்று அந்த பணிகளும் எந்த பணிகளும் வங்கிகளில் நடைபெறாது. எனவே அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் இந்த முறை ஏப்ரல் இரண்டாம் தேதி தான் வழங்கப்படும் என்றும் அரசு அறிவித்துள்ளது.
இதுகுறித்து தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தமிழக அரசின் கீழ் பணிபுரியும் சுமார் ஒன்பது புள்ளி மூன்று ஜீரோ லட்சம் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், ஏழு புள்ளி ஜீரோ ஐந்து லட்சம் ஓய்வூதியர்கள், குடும்ப ஓய்வூதியர்கள் ஆகியோரது மார்ச் மாத சம்பளம் மற்றும் ஓய்வூதியம், குடும்ப ஓய்வூதியம் ஆகியவை இவ்வாண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி அன்று வருடாந்திர கணக்கு முடிவு காரணமாக வங்கிகளுக்கு விடுமுறை என்பதால் பணியாளர்கள் மற்றும் ஓய்வூதியர்களின் வங்கிக் கணக்கில் இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு வைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறும் இது சார்ந்த கூடுதல் விவரங்களை பற்றி கமெண்ட் செக்ஷனில் பெறுங்க. இந்த பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.